السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله. قال الله تعالى: بسم الله الرحمن الرحيم، والعصر إن الإنسان لفي خسر إلى آخر الآية. மதிப்பிற்குரிய ஃபலாஹ் மத்ரஸா அதிபர் ஷேக் சிராஜ் ஹக்கீமி அவர்களுக்கும் ஏனைய உஸ்தாத்மார்களுக்கும், அதே போன்று மாணவ மாணவிகள், அவர்களுடைய பெற்றோர்கள், ஃபலாஹ் மஹல்லா நிர்வாக உறுப்பினர்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் ஒரு முக்கியமான ஒரு நாளில் முக்கியமான ஒரு நிகழ்வில் இருந்து கொண்டிருக்கின்றோம். எமது நாடு சுதந்திரம் பெற்று 77வது ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மதிப்பிற்குரிய பெரியார்களே, மாணவ மணிகளே, நாம் ஏன் இந்த சுதந்திரத்தை கொண்டாட வேண்டும், எதற்காக நாம் இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றோம் என்பதை நாம் பார்க்கும் போது ஆரம்பமாக நாம் சில விடயங்களை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தை ஆட்சி செய்த நான்கு விதமான சாம்ராஜ்யங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் முதலாவது உஸ்மானிய பேரரசு, அதே போன்று இரண்டாவது ஒல்லாந்தர்கள், போர்த்துகீசர்கள், ஆங்கிலேயர்கள். இந்த நான்கு விதமான கூட்டத்தினரும் நான்கு விதமான சாம்ராஜ்யங்களை சேர்ந்தவர்களும் இந்த நாட்டை, இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருந்தார்கள். முதலாவது உஸ்மானிய பேரரசின் வீழ்ச்சிக்கு பின்னால் ஒல்லாந்தர்கள், போர்த்துகேயர்கள், ஆங்கிலேயர்கள் இந்த மூன்று கூட்டத்தினரும் இந்த முழு உலகத்தையும் அவர்களுக்கென பங்கு பிரித்து இந்த முழு உலகத்தையும் சொந்தம் கொண்டாட ஆரம்பித்துக் கொண்டார்கள். அதன் பின்னர் படிப்படியாக ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி, அதே போன்று ஒல்லாந்தர்களுடைய ஆட்சி, போர்த்துகேயர்களுடைய ஆட்சி, ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி, இந்த மூன்று ஆட்சியும் இந்த முழு உலகத்திலும் பரவி காணப்பட்டது. இந்த முழு உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வளங்களையும் செல்வங்களையும் அவர்களுக்கு சொந்தமாக்குவதற்காக வேண்டி அவர்களால் முடிந்த அளவு முயற்சி செய்தார்கள். ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய வளங்களையும் அவர்களுடைய நாடுகளுக்கு இழுத்துச் சென்றார்கள். அதில் முக்கியமாக பேசப்படக்கூடிய நாடுகள் தான் தெற்காசிய நாடுகள். இந்த நாடுகளில் இருந்து முழு வளங்களையும் அவர்களுடைய நாட்டுக்கு ஏற்றுமதி செய்தார்கள்.
கண்ணியத்திற்குரிய நல்லடியார்களே, இந்த இடத்தில் முக்கியமாக ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், இந்த ஆங்கிலேயர்கள் இறுதியாக ஆட்சிக்கு வந்த ஆங்கிலேயர்கள் 150க்கும் மேற்பட்ட ஆண்டுகள் இந்த தெற்காசிய நாடுகளை தங்களுடைய கரம் வசம் வைத்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய ஆட்சிக்கு கீழால் இந்த தெற்காசிய நாடுகள் அவர்களுக்காக வேலை செய்யக்கூடியவர்களாக, அவர்களுடைய அடிமைகள் போன்று நடாத்தினார்கள். அந்த அடிப்படையில் இந்த சுதந்திரத்தை அடைந்து கொள்ள வேண்டும், எமது நாடு டொமினியன் முறையை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த முழு உலக தெற்காசிய வேண்டி பாடுபட்டார்கள். அந்த அடிப்படையில் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக முஸ்லிம்கள் பாரிய அளவு பங்கு பற்றியிருக்கின்றார்கள். முஸ்லிம்களுடைய பங்களிப்பு அளப்பரியது. முஸ்லிம்கள் இதற்காக வேண்டி முயற்சி செய்திருக்கின்றார்கள். முஸ்லிம் அறிஞர்கள் இதற்காக வேண்டி பாடுபட்டிருக்கின்றார்கள். முஸ்லிம்கள் உயிர் தியாகம் செய்திருக்கின்றார்கள். ஷேக் ராசிக் ஃபரீத் அவர்களுடைய தந்தை அப்துல் ரஹ்மான், அதே போன்று அதற்கு பின்னால் வந்த அறிஞர்கள் சித்திலப்பை போன்ற பெரும் பெரும் அறிஞர்கள் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்தை அடைவதற்காக வேண்டி பல்வேறுபட்ட முயற்சிகளை செய்திருக்கின்றார்கள். முஸ்லிம்களுடைய பங்களிப்பு இந்த நாட்டிற்கு மிகவும் அவசியமாக இருந்தது. முஸ்லிம்கள் இதற்காக வேண்டி பல்வேறுபட்ட முயற்சிகளை செய்து இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி பாடுபட்டார்கள். நாம் இன்று கரங்களில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தேசிய கொடி கூட ஒரு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் அஹ்மத் சின்னலப்பை என்று சொல்லக்கூடிய மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த அஹ்மத் சின்னலப்பை என்று சொல்லக்கூடியவரின் மூலமாகத்தான் எமது நாட்டிற்கு ஒரு சுதந்திர கொடி வேண்டும், எமது நாட்டிற்கென ஒரு கொடி வேண்டும் என்பதாக போராடி வாய் மூலமாக அவர்களுடைய வார்த்தைகளை பாராளுமன்றத்தில் முன்மொழிந்ததன் பிரகாரம் தான் அதற்கு பின்னால் 6 பேர் கொண்ட ஒரு குழு நியமிக்கப்பட்டது. அந்த குழு மூலமாக நாட்டிற்கு ஒரு கொடி தேவையா இல்லையா என்பதாக அவர்கள் மூலமாக ஆராயப்பட்டது. அந்த 6 பேர் கொண்ட குழு மூலம் முஸ்லிம் ஒருவரும் நியமிக்கப்பட்டிருந்தார். முஸ்லிம்களுடைய பங்களிப்பு இந்த நாட்டிற்கு, முஸ்லிம்கள் அரபிகளாக எப்போது இந்த நாட்டிற்கு வந்தார்களோ அந்த காலத்தொட்டு இன்று வரை முஸ்லிம்களுடைய சேவைகள் பங்களிப்புகள் மிகவும் அதிகமாகவே எமது நாட்டிற்கு காணப்பட்டுக் கொண்டிருந்தது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எமது நாட்டிற்கு பங்காளிகளாக, நாட்டிற்கு சேவை செய்யக்கூடியவர்களாக, நாட்டினுடைய வளங்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக, நாட்டை முன்னேற்றக்கூடியவர்களாக நாமும் மாற வேண்டும். ஒவ்வொரு சிறுவர்களும் எமது உள்ளங்களில் நினைத்துக் கொள்ள வேண்டும், மாணவர்களே, நாம் எமது நாட்டை வளர்க்க வேண்டும். எமது நாட்டினுடைய பொருளாதாரத்தில் நான் ஒரு ஊந்துகோலாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சியில் நான் ஒரு பங்காளியாக இருக்க வேண்டும் என்பதாக நாம் ஒவ்வொருவரும் மனதில் நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். எனது நாட்டை நான் பாதுகாப்பேன், எனது நாட்டினுடைய சட்டத்தை பாதுகாப்பேன், எனது மனோநிலை எம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திற்கும் வர வேண்டும். அந்த மனோநிலையோடு எமது செயற்பாடுகள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். நாம் நான்கு மத சகோதரர்கள் இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் முஸ்லிம்களது நற்குணங்கள் மூலமாக, நற்செயற்பாடுகள் மூலமாக, நன்னடத்தைகள் மூலமாக, எமது செல்வங்கள் மூலம் பிற மதத்தவர்களுடைய உள்ளங்களில் கவர வேண்டும். அவர்களுக்கு தீன் இஸ்லாம் மார்க்கம் இதுதான் என்பதை எமது நடத்தை மூலமாக, செயற்பாடுகள் மூலமாக நாம் வெளிப்படுத்த வேண்டும். இது ஒவ்வொருவருடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக மதிப்பிற்குரியவர்களே, இன்று 77ஆம் சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நாம் இந்த சுதந்திரத்தை மதிப்பளித்து எமது உள்ளங்களில் நாம் இதை உணர்ந்து இதை நாம் கொண்டாட வேண்டும். எதிர்வரக்கூடிய காலங்களிலும் இதைவிட சிறப்பாக கொண்டாடுவதற்கு வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.